வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய் வக்கரதுண்டாயம் தன்னோதந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகாவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் கிளீம் பஞ்சபூத வசிவசியம், அங்கரங்கு பஞ்சபூத வசிவசியம், லங்கு மங்கு பஞ்சபூத வசிவசியம், நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார நாம் பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யோகங்கள் அப்படிங்கிற வரிசையில நாம வந்து இன்னைக்கு பார்க்கக்கூடிய யோகம் வந்து விஷ்ணு யோகம், விஷ்ணு மகா விஷ்ணு யோகம். இந்த யோகத்துக்கு எந்தெந்த கிரகங்கள் அதுக்கு முக்கிய காரணமாக இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? அதாவது 2ஆம் இடத்த அதிபதி தனஸ்தானாதிபதி, அடுத்தது பார்த்தோம்னா 9ஆம் இடத்த அதிபதி பாக்கியாதிபதி, அடுத்தது 11ஆம் இடத்த அதிபதி. ஓகேங்க, 11ஆம் இடத்து அதிபதி லாபாதிபதி. ஓகேங்களா? இந்த அதிபதிகள் வந்து ஆட்சி பலம் பெற்றிருந்தால் விஷ்ணு யோகம் உண்டாகும். ஓகேங்களா? எப்படி என்ன காரணம் அப்படின்னா, 2ஆம் இடம் குடும்பம், வாக்கு, அப்புறம் வந்து தனம், குடும்பம், வாக்கு, கல்வி. ஓகேங்களா? இந்த ஸ்தானம் வந்து 2ஆம் இடம். அந்த 2ஆம் இடம் நல்லா இருந்தாதான் அவருக்கு வந்து நல்ல குடும்பம் அமையும், நல்ல செல்வாக்கு சேரும், செல்வ பலம் ஏற்படும், நல்லா இருப்பார், தரித்திர நிலை இருக்காது. ஓகேங்களா? தரித்திர நிலை இருக்காது. 2ஆம் இடத்த அதிபதி நல்ல பொசிஷன் இருந்தால் தான் வாக்குஸ்தானம் நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா 9ஆம் இடம் திரிகோணஸ்தானம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தோம்னா சகல பாக்கியங்களும் கிடைக்கணும்னா 9 குடைவன் நல்ல பொசிஷன் இருக்கணும். 6 8 12 மறையாமல் இருக்கணும். 6 8 12 மறையாமல் இருக்கணும். 2 குடைவனும் 6 8 12 மறையக்கூடாது. 9 குடைவன் நல்ல ஆட்சி பலம் பெற்றிருக்கணும். 2 குடைவனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கணும். இவங்க 6 8 12 மறையாமல் இருக்கணும். புரியுதுங்களா? அந்த ஸ்தானாதிபதி அந்த ஸ்தானத்திலேயே நிற்கணும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 11ஆம் இடம் லாபாதிபதி. இவர் சம்பாதிக்கிறதால எல்லாமே லாப நோக்கத்திலேயே போகிறது, எந்த நஷ்டமும் கிடையாது அப்படிங்கிற பொசிஷனில் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் 11. 2 குடைவன், 9 குடைவன், 11 குடைவன் வந்து ஆட்சி பலம் பெற்றிருந்தால் விஷ்ணு யோகம் ஏற்படும், மகாவிஷ்ணு யோகம் ஏற்படும். இது இவங்க வந்து பார்த்தோம்னா இது ஒரு ராஜயோகம்னே சொல்லலாம். எப்படின்ட்டா இவங்க வந்து யார்கிட்ட வேலை செய்வாங்கன்னா மினிஸ்டர், மந்திரி, எம்எல்ஏ, எம்பி இவங்க கிட்ட வேலை செய்வாங்க. இதே பலம் பொருந்தி இருந்தாங்கன்னா அந்த ஸ்தானத்துக்கும் போயிடுவாங்க, அந்த இடத்துக்கும் போயிடுவாங்க. ஓகேங்களா? கூடவே குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம் இருந்துருச்சு அப்படின்ட்டா, இந்த அமைப்பும் இருந்ததுன்ட்டா 2 குடைவன் ஆட்சி பலம், 9 குடைவன் ஆட்சி பலம், 11 குடைவன் ஆட்சி பலம் பெற்று இருந்துட்டாங்கன்னா 100% மினிஸ்டர் மந்திரி ஆயிடுவாங்க. அந்த திசாபுத்தியல் வரும்போது, இதில் ஏதாவது ஒரு திசாபுத்தியல், ராஜயோக திசாபுத்தியல் வரும்போது இந்த அமைப்பு இருந்ததுன்னா மினிஸ்டர், மந்திரி, பிரதம மந்திரி இந்த கணக்கில் கூட போவாங்க. அந்த அளவுக்கு ஒரு எல்லாம் அவங்ககிட்டயாவது போய் வேலையாவது செய்வாங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு அரசாங்கத்தில் புகழ், மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், ஒரு திடமான ஒரு முன்னேற்றம் இதெல்லாம் அமையும். ஏன்னா அந்தந்த மெயினான ஸ்தானங்களே பலம் பொருந்திடுறாங்கல்ல, மெயினான ஸ்தானங்களே பலம் பொருந்திடுறாங்கல்ல. 9 குடைவன் ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று அமைஞ்சாலே கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ற அளவுக்கு அந்த திசாபுத்தி வந்துச்சுன்னா 9 குடைவன் திசாபுத்தி தர்மகர்மாதிபதி யோகம்ங்கிற ஸ்தானத்துல அது செயல்பட ஆரம்பிச்சிடும். 11ஆம் இடத்த அதிபதி வந்து நல்லா ஆட்சி பலம் பெற்று உட்காரும்போது அது என்ன, அது எல்லாமே லாபங்கள் அதிகமாயிரும், பெரிய ஒரு சம்பத்து ஏற்பட்டுரும். 2 குடைவன் ஆட்சி பலம் பெற்றும் போது பணம் எனி டைம் இருக்கு, அவருக்கு தரித்திர நிலைங்கிறது இருக்காது, கஷ்டங்கள்ங்கிறது இருக்காது. அதனாலதான் இதுக்கு பேரு விஷ்ணு யோகம், மகா விஷ்ணு யோகம்னு அர்த்தம். ஓகேங்களா? இது ஒரு மிக அற்புதமான யோகம். பெரிய பதவிகளில் பெரிய பட்டம் பதவிகள் பெற்று பெரிய பதவி, உயர் பதவியில் நாடாளும் யோகத்தையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ஜாதகம். கூடவே குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம் இருந்தால் இது பலன்கள் 100% ஜெயிக்கும். ஓகேங்களா? ஏன் குருச்சந்திர யோகம் கஜகேசரி யோகத்தை நான் ரெஃபர் பண்றேன் அப்படின்னா, சந்திரன் வந்து பௌர்ணமி சந்திரனாக இருந்து இந்த யோகங்கள் செயல்பட்டா அரசாங்கத்துல ஒரு பெரிய பதவியில் இருப்பாங்க, நாடாளும் யோகத்தில் இருப்பாங்க. ஏன்னா பௌர்ணமி சந்திரனாக இருக்கணும், அல்லது அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய சந்திரனாக இருக்கணும். நல்ல வளர்பிறை சந்திரனை நோக்கி போகக்கூடிய சந்திரன் அமைப்பு இருந்தால்தான் இந்த யோகங்கள் வந்து எப்பவுமே செயல்படும். ஓகேங்களா? தேய்பிறை சந்திரனாக இருந்தால் அந்த அளவுக்கு யோகங்கள் செயல்படாது, மீடியமாக தான் செயல்படும், ரொம்ப கஷ்டங்கள் அதிகமாக படுவாங்க. தேய்பிறை சந்திரனாக இருந்தால் கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். அமாவாசை பக்கத்தில் நெருங்கக்கூடிய சந்திரனாக இருந்தால் கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இந்த யோகம் இருக்கே எனக்கு, 2 குடைவன் ஆட்சி பலம், 9 குடைவன் ஆட்சி பலம், 11 குடைவன் ஆட்சி பலம் அப்படின்ட்டா நான் உடனே மந்திரி ஆயிடுவேன், மினிஸ்ட்ரி ஆயிடுவேன் அப்படின்ட்டு கற்பனையில் இருக்கக்கூடாது. ஆனால் அந்த திசையில் வரவனும் அந்த ஏரிய நட்சத்திரம், அந்த ஆட்சி பலம் பெற்ற கிரகத்தினோட அமைப்பு வந்து நல்ல பொசிஷனில் இருக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்பு இருந்து அது வந்து ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் அவர் வந்து நல்ல நட்சத்திரம் ஏறி இருக்கணும், அந்த நட்சத்திர ஸ்தானாதிபதி நல்ல பொசிஷனில் இருக்கணும். இவ்வளோ அமைப்பு இருக்கு. ஒரு தலைவர் உருவாகிறது, ஒரு பெரிய ஒரு தலைவர் உருவாகிறது, ஒரு அரசியல் செல்வாக்கு மிக்க ஒரு உருவாகிறதுனா சாதாரண விஷயம் கிடையாது. ஓகேங்களா? அதுக்கு வந்து நவகோள்களும் சப்போர்ட்டாக இருக்கணும். ஓகேங்களா? அப்படி இருந்தால் தான் இந்த விஷ்ணு யோகத்துக்கு இந்த அமைப்பு ஓகே. ஆனால் கூடவே நம்ம வந்து ஜாதகத்தை உள்ளூர ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். பார்த்தா 100% வந்து மந்திரி, அமைச்சர், மினிஸ்டர் ஆகக்கூடிய பாக்கியமெல்லாம் இதுக்கு ஏற்படும். அதுக்கு நம்ம வந்து ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். 2 குடைவன், 2 குடைவன், 9 குடைவன், 11 குடைவன் தரக்கூடிய யோகம் தான் விஷ்ணு யோகம். பெரிய பிரம்மாண்டமான பதவிகளை அமர வைக்கக்கூடிய ஒரு யோகம் தான். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுக்குங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எங்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணுமெட்டா என் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். பிரசன்னம், திருமண பொருத்தமெல்லாம் பார்க்கணுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.